2 வயசு குழந்தைக்கு அர்ஜென்ட்டா ஆபரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னனால அவங்கள நேர்ல மீட் பண்ண போனதுனாலையும், ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஏழை வீட்டு பசங்களை ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்த்து விட்டு அவங்களுக்கு அட்மிஷன் ஃபீஸ் கட்ட போனதுனாலையும், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நிறைய ஏழை குழந்தைங்களை நேர்ல மீட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போனதுனாலையும், ரோட்ல யாரோட ஆதரவுமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை செய்ய போனது அப்படி இப்படின்னு தொடர்ந்து எனக்கு இதே மாதிரி நிறைய முக்கியமான வேலைகள் வந்துகிட்டே இருந்தது. இருந்தாலும் உங்களை நான் நேர்ல வந்து மீட் பண்றதுக்கு டைமிங் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் என்னோட இன்ஸ்டா ஐடியா எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் இதுவரையும் என்னோட எந்த ஒரு வீடியோலுமே கேட்டதே கிடையாது. ஆனாலும் என்னோட எல்லா ஃபாலோவர்ஸும் நான் எது பண்ணாலும் நானே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது எனக்கும் என்னோட டீமுக்கும் உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறத நான் இங்க பதிவு பண்றது மட்டும் இல்லாம நம்மளோட 9677767550 அப்படிங்கிற நம்மளோட அஃபிஷியல் ஃபோன்பே நம்பருக்கு இதுவரையும் 100 ரூபாயை டிரான்ஸ்ஃபர் பண்ண என்னோட ஃபாலோவர்ஸும் சரி, இனிமே புதுசா டிரான்ஸ்ஃபர் பண்ண போற என்னோட ஃபாலோவர்ஸும் சரி, நீங்க எந்த ஊர்ல எந்த மாவட்டத்துல இருந்தாலும் கண்டிப்பா நான் உங்களை ஒருத்தரையுமே மிஸ் பண்ணாம மீட் பண்ற வரையும் அடங்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவோட இருக்கேன்.
கதை என்ன முடியலடா.